natrinai padal. நெய்தல் அலவன் ஆட்டோள் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை பகற்குறி வந்து நீங்கும் தலைமகனைத் தோழி தலைமகளை என்னை ஆற்றுவிக்குமென்று ஆகாதோ எம்பெருமான் கவலாது செல்வது? யான் ஆற்றுவிக்குமிடத்துக் கவன்றால் நீ ஆற்றுவி எனச் சொல்லியது. கையுறை நேர்ந்த தோழி தலைமகட்குக் கையுறை உரைத்து. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். கண்டல் வேலி கழி சூழ் படப்பைத் தென் கடல் நாட்டுச் செல்வன் யான் என வியம் கொண்டு ஏகினையாயின் எனையெதுவும் உறு வினைக்கு அசாவா உலைவு இல் கம்மியன். பொறி அறு பிணை கூட்டும் துறை மணல் கொண்டு வம்போ தோழி மலி நீர் சேர்ப்ப பைந்தழை சிதைய கோதை வாட நன்னர் மாலை நெருநை நின்னொடு சில விளங்கு எல் வளை ஞெகிழ அலவன் ஆட்டுவோள் சிலம்பு நிமிர்ந்து எனவே. நிரம்பிய கடல் நீர் பரவிய நெய்தனிலத் தலைவனே! உடுத்திருந்த பசிய தழையுடை சிதைய மலர்மாலை வாடச் சிலவாகிய விளங்கிய ஒளி பொருந்திய வளைகள் கழல நன்றாக நேற்று மாலைப் பொழுது நின்னொடு அலவனைப் பிடித்தாட்டிய என் தோழியினுடைய சிலம்பு உடைபட்டதனாலே கண்டல் மரங்களை வேலியாக உடைய புறத்தே கழி சூழ்ந்த கொல்லைகளையுடைய தகுந்த நல்ல கடல் நாட்டுத் தலைவன் யானென நெறி கொண்டு போயினையாயின் எத்துணையளவேனும் தான் செய்யும் மிக்க கம்மத் தொழிலில் வருத்தமுறாத கெடுதலில்லாத கம்மியன் கலன் பொறியற்றுப் போயின் இணைத்துச் சந்து ஊதிக் கூட்டுதற்கு மண் கட்ட வேண்டியதன்றே? அங்ஙனம் கட்டுதற்குத் துறையிலுள்ள மணலைக் கொண்டு வந்து தந்து செல்வாயாக. natrinai padal தலைவன் ஒருவன் பரத்தையிடம் சென்று திரும்பியதைக் கண்ட தோழி தலைவியின் வருத்தத்தை அவனுக்கு உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது. கண்டல் வேலி கழி சூழ் என்று தொடங்கும் பாடல் தலைவன் பரத்தை வீட்டில் இருந்தபோது தலைவி அடைந்த துன்பத்தை விவரிக்கிறது. பசிய ஆடை சிதைந்து, மாலை வாடி, வளையல்கள் கழன்று சிலம்பு உடைந்து போன நிலையை தோழி சுட்டிக் காட்டுகிறாள். மேலும் தலைவன் தன் தவறுகளை சரிசெய்ய வேண்டும் என்றும் உடைந்த உறவை சரி செய்ய மணல் கொண்டு வந்து உதவுமாறும் மறைமுகமாகக் கூறுகிறாள். இதன் மூலம் தலைவன் தனது செயல்களுக்கான விளைவுகளை உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதை உணர்த்துகிறாள்.